கொத்தமல்லி துவையல் செய்ய போகிறேன். தோசை இட்லிக்கு தொட்டுக்கலாம், உப்புமாவுக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துவையல். பாருங்க, பெருங்காயம் போடுறேன். பெருங்காயத்தை வறுத்துக்கணும் முன்னாடி. பெருங்காயம் வறுபட்டு போச்சு. இதில் நம்ம உரப்புக்கு தகுந்து போட்டுக்கலாம். மிளகா போடுறேன், பச்சை மிளகா. உடச்சி போடணும். பச்சை மிளகாய் முழுசாக போட்டால் வெடிக்கும். ஒன்று சீனி போடணும், இல்லாட்டி ரெண்டாக உடச்சி போடணும், இல்லாட்டி வெடிக்கும் எண்ணெயில். உளுந்து போடுறேன், வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நாலு பேருக்கு சாப்பிட்லாம். சிம்னி ஓடுது, சிம்னி ஓடுது, அதான் சத்தமாக இருக்குது. அந்தாண்ட வந்து கபோர்டு பாருங்கள், அழகாக. இதில் வந்து சமையலுக்கு வேண்டியது அஞ்சாறு பெட்டி காப்பித்தூள், சர்க்கரை, பூஸ்ட்டு, வெல்லம், இது மட்டும் வச்சுக்கலாம். இதில் மேலே மாவு ஐட்டம்லாம் வச்சுக்கலாம். அழகாக கபோர்டு செஞ்சு அதில் வச்சுக்கணும். இப்படி நல்லா மூடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்படி மூட கச்சிதமாக இருக்கும். இந்த பாருங்க, வறுபட்டு போச்சு, எடுக்கிறேன். பாருங்க, வறுத்து வச்சுட்டேன். இதை புளி போடுறேன். இதுக்கு தேவையான புளி. கொத்தமல்லி வந்து வதக்கக்கூடாது, சும்மா தான் அப்படியே அரிஞ்சு அப்படியே போடணும். தேங்காய் தூள் துளி வச்சுக்கலாம். தேங்காய் வேண்டாட்டியும் வேணாம், தேங்காய் வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மல்லி இதுலேயே போடணும். தேங்காய் வைக்கணும். தேங்காய் வச்சு இதுன்னா சரியாக இருக்கும். இந்த பாருங்கள், மல்லி போட்டாச்சு, மிளகா, உப்பு, பெருங்காயம், புளி போட்டாச்சு. தேங்காய் இதுக்கானது தேங்காயையும் போடுறோம். கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டால் போதும். தேங்காய் தேங்காய் ரொம்ப வேண்டியில்லை, இது போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சிக்கிட்டு நான் காட்டுறேன். இந்த பாருங்கள், அரைச்சாச்சு. அரைச்சி இதை பாருங்கள், துவையல் எப்படி இருக்குன்னு. இது தோசைக்கெல்லாம் தொட்டுக்க நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. உப்புமாவுக்கு தான் கொஞ்சம் இதாக இருந்தால் தான் தோசைக்கு தொட்டுக்கலாம். தோசை இட்லிக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு காமெண்ட் பண்ணுங்கள். ச பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.